இல்லை மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம தங்கமயில் ஃபேமிலி, elagayu ஃபேமிலிக்கு தான். ஏன்னா இளவரசனே, நான் எத்தனை வாட்டி தம்பி படித்து படிச்சுனாலும் கேட்கவே மாட்டீங்களா? வீடியோவை போட்டுக்கிட்டு சேனலில் சரக்கு பாட்டில் பீர் பாட்டில் வச்சுக்கிட்டு குடிக்கிற மாதிரியும் இப்படிலாம் ஏன் வீடியோ போடுது என்ன? நான் தம்பி சொல்லுறது கேட்கவே மாட்டீங்களா? கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டல. அதுக்கப்புறம் அந்த அவங்க 4 பேரை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க, ரைட்டு. அதுதான் உள்ளதுக்கு போட்டாச்சே. திருப்பி நீங்கள் என் வீட்டு அட்ரஸ் இதுதான், இந்த ஊருக்கு வா, இதான் என் ஃபோன் நம்பர், எனக்கு ஃபோன் பண்ணி என் வீட்டுக்கு வா, தைரியமான பொம்பளை என் வீட்டுக்கு வா, அங்கே வா, நீ ஏன் கூப்பிடுதியா? நீங்கள் காட்டாமல வெளியே போயிருவியா? தங்கச்சி வந்து வீட்டில் ஒத்தையில இருக்குது, காயத்ரி தங்கச்சி பிள்ளைய மரமுன்னு ஒத்தையில இருக்கா. நீங்கள் வந்து என்னென்ன இப்படி தேவையில்லாமல் நம்பரை கொடுக்க வீட்டுக்கு வான்னு இது என்னைக்கு கூப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காதியா உங்கள் பாட்டுக்கு. அதுக்கப்புறம் தங்கச்சி சத்தம் போடுதில்ல, அவள் தான் உள்ளதுக்கு போட்டாச்சே, நீங்கள் எதுக்கு அதை கண்ட நாய் பேசிட்டு போனால் பேசிட்டு போகுது விடுங்கன்னு சொல்லுது. நீங்கள் விடாமல் திருப்பி திருப்பி குடிச்சிட்டு லைவ் போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தையாக பேசுதியா? இப்படி கெட்ட வார்த்தை போட்டு பேசாதீங்கண்ணே. அவன் தம்பி உங்க நல்லது தான் சொல்லுவேன். எவனாவது போய் திருப்பி உங்கள் மேலே கேஸ் கேஸ் கொடுத்துட போகிறாங்க. நீங்கள் இப்படி பேசுகிற பேச்சுக்கு இப்படி பேசாதீங்க. அவ்வளோதைக்கு உள்ளே வச்சாச்சு இல்லை, அது கடவுளாக பார்த்து அவளுக்கு அவள் பண்ண தப்புக்கு அவளுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. நம்ம உத்தம, நம்ம யோக்கியம், நம்ம ஒரு நல்ல குடும்பம், elagayu ஃபேமிலினா எல்லாருக்கும் ஒரு மரியாதை இருக்குது, நல்ல ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு இது இருக்குது, சரியா? நீங்கள் வந்து உங்கள் மரியாதையை கெடுத்துக்காதீங்க. தம்பியோட அட்வைஸ் சொல்லுதேன், கேட்டுக்கோங்கண்ணே. தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதனால் யாரை யாரை பற்றி பேசாதீங்க. வீட்டுக்கு வான்னு யாரையும் கூப்பிடாதீங்க. வீண் ரொம்ப விலைக்கு வாங்காதீங்க என்ன, குடிக்காதீங்க. முதல்ல வீடியோ போட்டுட்டு லைவ்ல எழுதி குடிச்சிக்கிட்டு பாட்டில் வச்சுட்டு குடிச்சு வீடியோ போடாதீங்க. முதல்ல சின்ன பிள்ளையெல்லாம் பார்க்க கெட்டு போயிரும்ண்ணே. தயவுசெய்து வேண்டாம். தம்பி சொல்றது அட்வைஸை கேளுங்க.